ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். நமக்கு பாபா நமக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் கொடுப்பார் அப்படின்னு நினச்சி நம்பி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த பிரார்த்தனையில் நிறைய பிரார்த்தனைகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா படிப்போம். கௌதமி அப்படின்னு ஒரு சாய் சகோதரி மேரேஜ் ப்ரேயர் அப்படின்னு போட்டிருக்காங்க. கௌதமி. ஸோ இந்த பிரார்த்தனை, இந்த பிள்ளை வந்து யூபிஎஸ்சி ட்ரை பண்ணி அந்த யூபிஎஸ்சிக்கு இதாகலை, செட் ஆகலை. அதுக்கப்புறம் இங்கே அரசாங்க தமிழ்நாடு மாநில அரசுலேருந்து எழுதக்கூடிய அந்த குரூப் ஒன்று எழுதி இப்போ டிஎஸ்பியாக இங்கே படிக்கிறாங்க, இங்கே ட்ரைனிங் எடுக்கிறாங்க. இந்த பிள்ளைக்கு நல்லபடியாக முடியணும், கல்யாணம் முடியணும்னு வேண்டிக்கிறாங்க. ஐஏஎஸ் பார்க்குறாங்க. இந்த பிள்ளைக்கு ஐஏஎஸ் பார்க்குறாங்க, கிடைக்கணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அடுத்து வந்து சுரேந்தர் ஐஸ்வர்யா, மயிலாப்பூர், சென்னை, துலாம் சித்திரை தேர்வு எழுதியுள்ளேன். அரசாங்க பணி பெறுவதற்காக தேர்வு எழுதியிருக்கிறேன். அதற்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைத்து அரசாங்க பணி கிடைத்து குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் என்று சுரேந்தர் ஐஸ்வர்யா மயிலாப்பூரில் எழுதிக்கிறாங்க. கண்டிப்பாக கிடைக்கும், பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்து கிரிஜா, 5G block, Thanikachalam Nagar, Chennai 110. Saibaba Baba Suganthi வீட்டு கடன் பிரச்சனை அனைத்தும் அடைய வேண்டும். ஸ்ரீனிவாசனை ஏமாற்றியவர்கள் அனைவரும் எல்லா பணத்தையும் திரும்பி தர வேண்டும். யாகேஷ், சசி, ரமேஷ் சௌத்ரி அவர்கள் ஏமாற்றாமல் பணத்தை திரும்பி தர வேண்டும். எல்லா கடனும் அடைந்து நிம்மதியுடன் நாங்கள் வாழ வேண்டும். சந்திரன் படித்து நல்ல வேலைக்கு போக வேண்டும் என்று கிரிஜா அவர்கள் தணிகாசலம் நகர், சென்னையிலிருந்து எழுதியிருக்கிறார். இந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக நிகழ வேண்டும். அடுத்து ஒரு பெரிய பிரார்த்தனை எழுதியிருக்காங்க. ஜனனி டி நகர்லேருந்து. ஓம் சாய் அப்பாவே, உங்களை வணங்குகிறேன். அப்பா, என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீங்கள்தான் எந்த பிரச்சனையும் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி நல்ல வழியிலே என் குழந்தைகளையும் உங்கள் பாதையிலே அழைத்து செல்ல வேண்டும். அப்பா, என் குழந்தைகளை காப்பாற்றி கடந்த கால வாழ்க்கையை எல்லாவற்றையும் மறந்து நீங்கள்தான் அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனது எனது மேலே துர்கா அவர்கள் சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சாபமெல்லாம் எனக்கு பலிக்கக்கூடாது, எனக்கு தாக்கக்கூடாது. அவளுக்கும் எந்த விதமான நோய் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமலும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பரிசை பெற்றுக்கொண்டு வர வேண்டும், குழந்தை பரிசு. அப்பா, கோதை தீபன் எனது கணவர் மற்றும் உலகில் உள்ள அனைவரையும் அப்பா காப்பாற்ற வேண்டும். இவை அனைத்தையும் தாங்கள் காலடியில் சமர்ப்பித்து உள்ளேன், எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்பா என்று பிரார்த்தனை செய்கிறார் ஜனனி. ஓம் சாய்ராம். ஸோ இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நாம் படிச்சிருக்கிறோம். இந்த பிரார்த்தனையில் நிறைய அற்புதங்களை நம்ம பார்க்கிறோம். அதையும் நம்ம சொல்லிட்டு வரோம், பாபா செய்த அற்புதங்களையும். இந்த அற்புதம் நம்பர் 3. ஒரு முறை சாயப்பாவுடைய பக்தர்களில் ஒருத்தர் தன்னுடைய தலை ஒரு பந்து போல் அப்படியே சுற்றுறது அப்படின்னு ஒரு, இப்போ நம்மக்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது காதில் யாரோ பேசுகிறாங்க, கூடவே யாரோ வர்றாங்க, தூங்கும்போது யாரோ என் கூட படுத்துட்டு இருக்கிறாங்க, மேலெல்லாம் மருந்து தடவுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க சில பேர். அவர் என்ன செஞ்சார், அந்த பக்தர் தன்னுடைய தலை ஒரு பந்து சுற்றுற மாதிரி சுற்றுறதை அவர் உணர்ந்தார். அவர் தன்னுடைய பிரச்சனையை சாயப்பா கிட்ட கூட சொல்லவே இல்லை. ஆனால் அவர் அற்புதமான ஒரு பாபா ஒரு இது செஞ்சார். என்ன செஞ்சார்? ஒரு அற்புதம் பண்ணார், பெரிய அற்புதம். அற்புதமான துறவி இல்லையாப்பா. அவருடைய மனதை ஆராய்ந்தார். அவர் சிவபெருமானை போல நடனமான தொடங்கினார், டான்ஸ் போட்டார். சில நிமிஷங்களுக்கு பிறகு சாய்பாபா தன்னுடைய அந்த டான்ஸை நிறுத்தின பிறகு அவருடைய பக்தருடைய உடல்நல பிரச்சனை நீங்கிச்சு. அப்படி தலையில் கை வச்சு சரியாயிடுச்சு. இந்த நிலையில் சாய்பாபா தன்னுடைய பக்தருக்கு வித்தியாசமான ஒரு உளவியல் சிகிச்சையை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த எல்லாருமே சொன்னாங்க. சரியாக போயிடுச்சு, அவருக்கு தலை சுத்தல் சரியாயிடுச்சு, சந்தோஷமாயிட்டார். இந்த மாதிரி அற்புதம் நம்பர் 3 இது. இந்த மாதிரி அற்புதங்களை நிறைய நம்ம சொல்லிட்டு வர்றோம். இந்த அற்புதங்களை சொல்லும்போது தான், சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியுது அவர் செஞ்ச அற்புதமெல்லாம். இன்றைக்கும் செய்கிறார், இன்றைக்கும் வாழ்கிறார் நம்ம கூட. அதான் அது மாதிரி நம்ம பாபா அற்புதம் ஊர் ஊர் பாபாவுடைய ஆலயங்களையும் செய்கிறாரு, பாபாவுடைய பக்தர்களுக்கு செய்கிறாரு. நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இந்த தூணி தொடர்ச்சியாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு கட்டைகள் விறகுகள் வாங்கணும், நிறைய விளக்குகள் எரியுது, அதுக்கு எண்ணெய்கள் வாங்கணும், நிறைய மாலைகள் அவருக்கு அலங்காரம் செய்கிறோம். சமாதிக்கும் சரி அவருக்கும் சரி, அவருக்கு ஆடை அலங்காரம் செய்கிறோம், மாலை அலங்காரம் செய்கிறோம். அதையும் தாண்டி தொடர்ச்சியாக 27x7 என்ன 24x7 அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக பண்ணுறோம். இதுக்கெல்லாம் நிறைய பொருளாதாரம் தேவைப்படுது. கண்டிப்பாக அதிக பொருளாதாரம் வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யுங்க. கொஞ்சமாக என்னால் உதவியே செய்ய முடியாது அப்படின்றவங்க.